அனைவருக்கும் வணக்கம். இது இலக்கியப் பொழில் நிகழ்வு. எழில் இலக்கியப் பேரவை வழங்கும் இலக்கியப் பொழில் நிகழ்வு. சுமார் 3000 ஆண்டுகளுக்கு முன்பே மனிதன் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற வாழ்க்கை நெறியை, வாழ்க்கை முறையை, வாழ்க்கையின் தத்துவத்தை பாடலாக, இலக்கண பாடலாக வகுத்து கொடுத்த சிற்பி. அகம் புறம் என இல்வாழ்க்கையை அமைக்க வேண்டும் என்று சொன்ன அற்புத சொல்த்தி. அவர் அகத்தியரிடம் மாணவராக இருந்திருக்கின்றார். தமிழ் மக்களின் உணர்வுகளை ஆணி வேராக இந்த உலகத்திற்கு எடுத்து சொன்னவர் அவர்தான் தொல்காப்பியம் தந்த தொல்காப்பியர். இவரை பற்றி கவிதையில் வடிக்கின்றார் முனைவரும் பேராசிரியரும் கவிஞருமான பாக்கியலட்சுமி அவர். இவர் சென்னை பல்கலைக்கழகத்தின் உறுப்பு கல்லூரியில் முனைவராக பணியாற்றி கொண்டிருக்கின்றார். மாணவர்களின் ஒழுக்கத்திற்கு கலங்கரை தீபமாக இருக்கின்றார். சிறந்த சிந்தனை மிக்க கவிஞர், நல்ல கருத்துக்களை உடையவர், நிறைய கட்டுரைகளை எழுதியிருக்கின்றார். வாருங்கள், நாம் கவிதைக்கு செல்வோம். இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் இலக்கியப் பொழில் நிகழ்வு நமக்காக.
அனைவருக்கும் வணக்கம். செவ்வியல் தமிழாம் என் கன்னித் தமிழுக்கு வணக்கங்கள். இருதிணை ஐம்பால் பாகுபாட்டில் உயர்திணை தந்தும் அஃறிணை தன்னில் விலங்கினம் உயர்த்தியும் மெய்யுறதான் செய்யுள் வகுத்தான் மேன்மை தாங்கிய செம்மொழி தன்னில். பல நூறு ஆண்டுகள் கடந்தும் அவனாக்கிய நூலுக்கு இல்லையே இணை. அத்தகைய நூலினை தந்த மேதகு தொல்காப்பியனார் பற்றி எனக்கு தெரிந்த வரிகளை கவிதைகளாக வாசிப்பதில் பெருமகிழ்வு கொள்கின்றேன். தொல்காப்பியனார் வகுத்த தொல்காப்பியம். மூன்றதிகார மந்திரம் 30 கோடி முகமுடையாளுக்கு தந்திரமாய் தந்தவன். ஐந்திலக்கண பெருமைக்கு தோற்றுவாயாகி அருந்தமிழை மணம் கமழ செய்தவன் அன்னை தமிழ் மகனார் தொல்காப்பியனார். பெருந்தமிழ் இலக்கண காப்பியமாகிட 27 இயல்களால் நூலாக்கினான். பெருந்தமிழ் இலக்கண காப்பியமாகிட 27 இயல்களால் நூலாக்கினான். முப்பெரும் பொருள் அடக்கியதுவே, முப்பெரும் பொருள் அடக்கியதுவே எழுத்து சொல் பொருள் அதுவென படைத்தான் வழுவர கற்றோர் கூறிய தொல்காப்பியத்திலே. ஆ முதல் வழங்கிய நெடில் குறில் என எழுத்தாகி அவ்வுயிர் மொழி தனக்கு பிறப்பிடம் தந்தான். காவென புள்ளி நல்கியே மூவாறாக்கி மெய்யென மொழி படைத்து கற்றிடச் செய்தான். மெய்ஞானம் கண்ட அகத்தியச் சீடன் தொல்காப்பியனார். மெய்ஞானம் கண்ட அகத்தியச் சீடன் தொல்காப்பியனார்.
சொல்லிற்கு புதுமை படைத்து வாக்கியமாக்கி திணை பால் எண் முதலாக கிளவியாக்கம் தந்தான். வினாவிடை தனக்கே பாதை அமைத்து வழக்கு சுட்டு என்பதற்கு வடிவம் கொடுத்தான். சங்கம் போற்றிய முதல் நூலாம் தொல்காப்பியத்திலே. அகம் புறமென களவென கற்பென படைத்து சுகம் பெறும் வாழ்வது பொருளீட்டி பணித்தான். மெய்ப்பாடுணர்த்தி உவமையோடு பொருளாக்கி மரபுக்கு வழிகாட்டிட முனைந்தான். பொருளதிகாரம் தந்த தலைமகனார் தொல்காப்பியனார். அகம் புறமென களவென கற்பென படைத்து சுகம் பெறும் வாழ்வது பொருளீட்டிட படைத்தான். மெய்ப்பாடு உணர்த்தி உவமையோடு பொருளாக்கி மரபுக்கு வழிகாட்டிட முனைந்தான். பொருளதிகாரம் தந்த தலைமகனார் தொல்காப்பியனார். ஆயிரம் ஆயிரம் வயது கண்ட சங்கத்து பெருமொழியான் இலக்கியத்திற்கு முதலிடம் தந்து இலக்கணம் படைத்தான். அழியா நூலாகி பின்னோர் இலக்கிய விருந்தாகி ஐந்திணை தனக்கு இடமாகி பழம்பெரும் மரபுடன் வாழும் தொல்காப்பியத்திலே. அழியா நூலாகி பின்னோர் இலக்கிய விருந்தாகி ஐந்திணை தனக்கு இடமாகி பழம்பெரும் மரபுடன் வாழும் தொல்காப்பியத்திலே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.